அன்பாலே அழகாகும் வீடு.
என்னடி மாமனை வச்சுக்கன்னு வாங்காம அப்படி பார்த்துட்டு இருக்கவ? ஏண்டி மாமன் இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கேனோ?
ம் ம்
வேற வேணாவா வச்சுக்கன்னு வாங்காம பார்த்துக்கிட்டே இருக்க?
இல்லை, இப்போல்லாம் நீங்கள் யூனிஃபார்மே போடுறது இல்லையே. எப்போ பாரு மஃப்டி மஃப்டின்னு சொல்லிட்டு இப்படி கலர் கலராக ட்ரெஸ்ஸை போட்டுட்டு திரியிறீங்களே, அதான் என்னன்ட்டு யோசிச்சுக்கிட்டு கிடக்கேன். அப்பப்போ பக்கத்து ஊரில் வேலைன்னு போயிடுறீங்க, அதான் எனக்கு ஒரு டவுட்டு.
டவுட்டா? என்ன டவுட்டு?
யோ போலீஸ்காரே, எனக்கு தெரியாமல் ஏதாவது சின்ன வீடு செட் பண்ணி வச்சிருக்கியாயா? அவளை பார்க்கத்தே இப்படி டிப் டாப்பாக ட்ரெஸ் பண்ணிட்டு போறீங்களோ?
அடி பாவி, என்னைய பார்த்தா உனக்கு அப்படியா தெரியுது? நான் குணத்துல ஸ்ரீராமேண்டி. என் பொண்டாட்டி கங்கால தவிர வேற எந்த பொண்ணையும் நான் ஏறு எடுத்து கூட பார்க்க மாட்டேன் தெரியுமா? அப்படிப்பட்ட ஏகபத்னி விரதனை நீ இப்படி சந்தேகப்படலாமா?
அப்படிங்கிறீங்க?
பிறவு என்னை நம்பிட்டி, நான் நெசமாத்தான் சொல்லுதேன். நான் உன்னை தவிர வேற எவளையும் மனசார கூட நினைச்சது இல்லை தெரியுமா?
ம், அந்த பயம் இருக்கணும். எவளையாவது நீங்கள் பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா இந்த கங்கா உங்கள் கண்ணு முன்னாடி வந்து போகணும், புரிஞ்சுதா?
<laughs> புரிஞ்சது தாயே, புரிஞ்சது. என்னடா அண்ணா புரிஞ்சது?
வந்துட்டான்டா.
அது ஒண்ணும் இல்லடா, சும்மா பேசிட்டு இருந்தோம். ஆமா, நீ எங்க கிளம்பிட்ட வேஷ்டியை கட்டிக்கிட்டு? உனக்கு விஷயம் தெரியாதா? ஜான் பொண்ணு பார்க்க போறான், அதான் உனக்கு துணைக்கு நான் போறேன் கூட. ம் சரிடா. என்ன வாயாடி, காலையிலேயே அண்ணனை மிரட்டிட்டு இருக்க மாதிரி தெரியுது. நல்லா கேளுடா தம்பி.
டேய், இப்போ அவர் உனக்கு அண்ணன் மட்டும் இல்லை, எனக்கு புருஷனும் கூட. ஏன் புருஷனை நான் மிரட்டுறேன், உனக்கு என்ன வந்துச்சான்?
ஹலோ மிஸ்ஸஸ் வாயாடி, என் அண்ணனை என் முன்னாடி மிரட்டினீங்கன்னா எங்களுக்கு கோவம் வரும். பிறகு நான் ஏதாவது திட்டிப்பிடுவேன்.
ஓ, திட்டிருவ. திட்டித்தான் பாரேன். நீ திட்டுற வரைக்கும் என் காது கேட்டுட்டு இருக்கோன்னு நினச்சியோ? என்னங்க அவன் பேசிட்டு இருக்கா, நீங்கள் பார்த்துட்டு நிற்கிறிய, என்னன்னு கேட்க மாட்டீங்களோ?
எனக்கா ஒரு ஜீவன் சப்போர்ட் பண்ணுது, அதையே என்ன தடுத்துக்கிட்டு.
ம், புரிஞ்சு போச்சு. அப்போ நான் உங்ககிட்ட பேசுகிறது உங்களுக்கு கடுப்பாக இருக்குது, அப்படி தானே?
ஹலோ மிஸ்ஸஸ் வாயாடி, என்கிட்ட பேசு, எதா இருந்தாலும் என்கிட்ட பேசு. என் அண்ணன் ஒரு அப்பாவி. அவன் ஊருக்கு வேணா டெரரான போலீஸா இருக்கலாம், ஆனா குணத்துல சின்ன பையனுக்கு சமம். அவனை போய் மிரட்டிட்டு இருக்க என்ன? கேட்க யாரும் இல்லை நினைச்சியா என் அண்ணனுக்கு? தம்பி நான் இருக்கேன், பேசு, இப்ப பேசு. என் அண்ணனை என்ன பேசணுமோ பேசு.
காலையிலே உன் கூட சண்டை போடுறதுக்கெலாம் எனக்கு மூடு இல்லை சாமி, என்னை ஆள விடு. எனக்கு அடுப்படியில் ஆயிரம் வேலை கிடக்கு, உன் கூட பேசிகிட்டு இருக்கதான் எனக்கு வேலை பாரு. நைட்டு வாங்க உங்களை வச்சுக்கிறேன்.
ஆமா, இப்ப எனக்கு நீ சப்போர்ட் பண்ணியா இல்ல என்னைய போட்டு கொடுத்தியா? இது கூட தெரியலையானே, நான் உன்னை போட்டு தான் கொடுத்துருக்கேன். நைட் இருக்குடி உனக்கு. அட பாவி, உன்னையெல்லாம் நம்பினேன் பாரு. எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். சரி சரி, போ போ, போய் பொழப்ப பாரு. வர்றப்பா போறேன். என்ன இந்த ஜானு இன்னும் கிளம்பிட்டு இருக்கான்? நான் என்னமோ பொண்ணு பார்க்க போற மாதிரி நான் வேகமா கிளம்பிட்டேன். இன்னும் பொண்ணு பார்க்க போறவன் வேகமா கிளம்பாம நிக்கிறான். ம், இவன் எங்க கிளம்பி வந்துட்டு இருக்கா? என்னடி எங்க கிளம்பிட்ட?
என்ன மாமா, ஜான் என்ன பொண்ணு பார்க்க போறாங்க, நீங்களும் போறீங்க, அதான் உங்க கூட நானும் வரப்போகிறேன். எப்படி மாமா, உங்களுக்கு மேட்சிங்காக சேலை கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா? என்ன மாமா ஒன்றும் பேச மாட்டேங்கிறீங்க?
நான் உன்னை கூட்டிட்டு போறேன்னு சொன்னேனா? இப்ப எதுக்கு நானும் வரேன்னு முந்திட்டு நிக்கிற? ஒழுங்கா நான் நோட்ல எழுதின எல்லா சம்ஸையும் ஆன்சர் கண்டுபிடிச்சு வைக்கிறேன். நான் போயிட்டு வந்து பார்ப்பேன், இல்லைன்னா மண்டையில நாலு கொட்டு வைப்பேன் பாத்துக்கோ.
புரிஞ்சு போச்சு மாமா, புரிஞ்சு போச்சு. வர வர நீங்கள் முன்ன மாதிரிலாம் இல்லை தெரியுமா? இப்போல்லாம் எப்போ பாரு படி படின்னு ரொம்ப போர் அடிக்கிறீங்க மாமா. இனிமேல் நீங்கள் என்கிட்ட பேசாதீங்க.
அதுக்குள்ளேயும் என் பட்டுக்குட்டிக்கு கோவம் வந்துருச்சா? ஏ ஜிம்கி, ஏ பட்டுக்குட்டி,
போங்க மாமா, நீங்கள் மட்டும் தனியாக போகணுன்னு சொல்கிறீங்களே, போயிட்டு வாங்க. நான் வீட்டிலே கிடக்கேன். முந்தி மாதிரிலாம் என் மேலே நீங்கள் பாசமாகவும் பிரியமாகவும்லாம் இருக்க மாட்டேங்கிறீங்க மாமா. இப்போ பாரு எதையாச்சும் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க.
ஏ ஜிம்கி, என்னைய பாரு. என்னடி மாமா மேல கோவமா?
பின்ன என்ன மாமா, எப்போ பாரு என்னை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. எனக்கு தான் படிப்பு வரலன்னு சொல்லி தானே நான் படிக்காமல் பாதிலே நின்னேன். சரி, நீங்கள் ஏதோ படிக்க சொல்கிறீங்க, பாஸ் பண்ண சொல்கிறீங்கன்னு ஒத்துக்கிட்டேன். அதுக்காக தினைக்கும் என்னை போட்டு இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்க மாமா. உங்களுக்கே என்னை பார்த்தா பாவமா இல்லையா? நான் என்ன சின்ன குழந்தையா மாமா, என்னை போய் படி படின்னு சொல்லிட்டே இருக்கீங்க?
சரிடி பட்டுக்குட்டி, கோவப்படாத. நீ டென்த்து மட்டும் பாஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ, மாமா உன்னை எங்கெங்கெல்லாம் கூட்டிட்டு போவான் தெரியுமா? ஆல் இந்தியா டூர் என்ன, வேர்ல்ட் டூரே போவோம்.
அப்படின்னா
அடி மக்கு பொண்டாட்டியே, வேர்ல்ட் டூருனா இந்த உலகத்துல இருக்கிற எல்லா சுற்றுலா தலத்துக்கும் போயிட்டு வரலான்னு சொல்றேன்.
நெசமாவா மாமா? எனக்கு இந்த உலகத்தையே சுற்றி காட்டுவீங்களா?
கண்டிப்பா சுத்தி காட்டுறேன். அது வரைக்கும் மாமா என்ன சொன்னாலும் சரி சரின்னு கேட்கணும்.
சரி மாமா.
ஆஹ் இப்படிதான் ஷார்ப்பா இருக்கணும்.
என்ன அர்ஜுன் மாமா,
ஆஹ் வா மகா.
எங்க கிளம்பிட்டீங்க ரெண்டு பேரும்?
ஆஹ் ஜானுக்கு பொண்ணு பார்க்க போறோம், அதான்.
என்ன மாமா சொல்கிறீங்க?
ஆமாம் மகா, ஜானுக்கு பொண்ணு பார்க்க போகிறோம்.
அதான் ஜான் அப்போவே கிளம்பி ரெடியாக நின்றுட்டு இருந்தாங்களா?
ஓ, அவன் கிளம்பிட்டானா? சரி, நான் வந்து எல்லாத்தையும் சொல்கிறேன், நானும் கிளம்புறேன்.
ம் சரி மாமா.
சரி கௌரி, வரேன்.
ம் சரிங்க மாமா.
நீ போலையா?
இல்லைக்கா, அவங்க மட்டும் தான் போகிறாங்க.
ம்
சரிக்கா, நான் அடுப்படிக்கு போகிறேன்.
சரி நீ போ, நான் வரேன். ம் பாவம் ஜனனி, இந்த விஷயம் கேட்டால் ரொம்ப கவலைப்படுவாளே. ஒருவேளை ஜானுக்கு இப்போ பார்க்க போகிற பொண்ணு பிடிச்சிட்டா அப்போ நம்ம ஜனனியோட நிலைமை? இதுக்கு தான் அந்த பக்கி கிட்ட சொல்லு சொல்லுன்னு தலை பாட அடிச்சுக்கிட்டேன். இல்லாட்டி அவன் ஃபீல் பண்ணணும், என் லவ்வை ஃபீல் பண்ணாதான் அது உண்மையாக இருக்கும் அப்படி இப்படின்னு இவ்வளோ நாள் இழுத்துட்டான். சரி நம்ம போய் அவகிட்ட உள்ளதை சொல்லுவோம். வேறு அந்த பக்கி என்ன முடிவு எடுக்குதோ எடுக்கட்டும். உங்கள் பொண்ணை ஃபோட்டோவில் பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஆனால் நேரில் இன்னும் அழகாக இருக்காளே. <laughs> Thanks aunty. Aunty, என் தங்கச்சி அழகு மட்டும் இல்லை, ரொம்ப ரொம்ப அறிவாளியும் கூட. எல்லாத்துலேயும் இவதே ஃபஸ்ட் ரேங்க்கு. இப்போ ஹெச்ஆராக வேற ஒர்க் பண்ணிகிட்ருக்கா ஆண்டி. ம் ரொம்ப நல்ல விஷயமா. எனக்கு பொண்ணை பிடிச்சிருக்கு. மற்றபடி என் மகன் தான் எல்லாத்தையும் பேசணும். ஏன்னா அவனோட விருப்பம் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
என்னடா ஜான், எல்லாரும் பேசிட்டு இருக்கோம், நீ மட்டும் அமைதியா இருக்க? <laughs> சாரு அமைதியா இருக்கிறதுக்கு காரணம் வெக்கப்படுறாராமா. என்னடா ஜான், கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியாடா? அப்புறம் என்னப்பா, எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க, அமைதியா உட்காந்துருக்க, ஏதாச்சும் வாயை திறந்து பேசு. எல்லாரும் உன் முடிவுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஜான், எதுனாலும் தெளிவாக சொல்லு.
ம் சரிம்மா.
ஏன்னா ஜான், நான் சாரியில் எப்படி இருக்கேன்?
ம் ரொம்ப நல்லா இருக்கீங்க அருணா. அருணா, நான் என் மனசுல பட்டதை சொல்றேன், நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்க வேண்டாம். டேய், எதா இருந்தாலும் தெளிவா சொல்லு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம் சரிங்கண்ணா. அருணா, நீங்க எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட், அவ்வளோதான். உங்களை கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு நான் இன்னும் உங்களை நான் அப்படி நினைச்சதில்லை. ஸோ எனக்கு இதுல உடன்பாடு இல்லை.
ஆனால் ஜான், உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கே. நான் ஃபஸ்ட்டு அர்ஜுனை தான் லவ் பண்ணிட்டு இருந்தேன். கல்யாணம் பண்ணா அவனை தான் கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் அவனுக்கு அன்எக்ஸ்பெக்டடாக கல்யாணம் ஆயிடுச்சு. அன்னையிலேருந்து எனக்கு கல்யாணமே வேண்டான்னு தான் இருந்தேன். உங்களை பார்க்குற வரைக்கும். நீங்களும் என்கிட்ட ரொம்ப நல்லா ஃப்ரெண்ட்லியாக தானே பேசுனீங்க. அதை வச்சு தான் உங்களுக்கும் என்னை ரொம்ப பிடிக்கும்னு நான் நினச்சிட்டேன்.
சாரி அருணா, நான் உங்ககிட்ட ஜஸ்ட் ஃப்ரெண்ட்லியாக தான் பேசினேன். மற்றபடி உங்க மேல வேற எந்த ஃபீலிங்ஸும் எனக்கு இல்லை.
கொஞ்ச நாளாவே எனக்கு மனசே சரியில்லை. ஏதோ மனசை இறுக்கி பிடிச்ச மாதிரி ஒரு ஃபீலிங். என்னன்னே தெரியல அருணா. அப்படி இருக்கும்போது நான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணா கண்டிப்பா அதுல உண்மையான அன்பு இருக்காது.
ஏன் ஜான், யாரையாவது லவ் பண்ணுறீங்களா?
என்னன்னு சொல்ல தெரியல. என்னாச்சு உனக்கு? என்னடா ஜான், ஏன் இப்படி பேசுற? கலகலன்னு இருப்பியே. தெரிலண்ணா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. சரி, நான் வீட்டுக்கு போறேன்.
டேய்
டேய் ஜான் நில்லு.
என்னாச்சு அர்ஜுன் அவனுக்கு?
என்னன்னு தெரியலம்மா. நேத்து கூட நல்லா தான் பேசிட்டு இருந்தான். இன்னைக்கு ஏன் இப்படி பேசுறான்னு தெரியலையே எனக்கு.
நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, அவனுக்கு ஏதோ மனசு சரியில்லை போல. அம்மாடி அருணா, நீ எதுவும் தப்பாக எடுத்துக்காதம்மா. இல்லை ஆண்டி, பரவாயில்ல. ஆனால் உங்கள் மகனுக்கு பிடிக்கலனா முதலே சொல்லியிருக்க வேண்டியதானே? இப்படி தேவையில்லாமல் நாங்கள் ட்ரெஸ் பண்ணிட்டு நிற்க வேண்டியது இருந்திருக்காதுல்ல?
ஏ அருணா, அவன் காலையிலேருந்து நல்லா தான் இருந்தான். இப்பதான் ஏதோ மூட் அப்செட் ஆயிருக்கான்.
புரிஞ்சு போச்சு அர்ஜுன், நல்லா புரிஞ்சு போச்சு. ஃபஸ்ட்டு நீ ரிஜெக்ட் பண்ண, அடுத்து உன் ஃப்ரெண்டு ரிஜெக்ட் பண்ணுறான். உங்கள் எல்லாத்துக்கும் என்னை பார்த்தா ரொம்ப கேவலமாக இருக்குல்ல? பண்ணுங்க பண்ணுங்க.
ஏய் என்ன இப்படிலாம் பேசிட்டு இருக்க?
அப்புறம் வேற எப்படி பேசுவாங்க அர்ஜுன்? உன் ஃப்ரெண்டுக்கு அருணா தான் பொண்ணு பார்க்க வரும்னு தெரியாமையா இருக்கும்?
சத்தியமா நீ எங்க ரெண்டு பேத்துக்கும் அருணாவை தான் பொண்ணு பார்க்க வரும்னு சத்தியமா தெரியாது. ஏன்னா அம்மா நேம சொல்லவே இல்லை. அருணா வீட்டுக்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சது. இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஜானுக்கு தெரிஞ்சிருக்கு. அருணாவும் ஜானும் நல்லா ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்தாங்க. ஸோ அவனுக்கு அவளை பிடிக்கும்னு நான் நினைச்சேன். ஆனா அவன் இப்படி பேசுவான்னு நான் எதிர்பார்க்கல.
போதும் நிறுத்து அர்ஜுன். நீ முன்னாடியே என்னை பற்றி அவன்கிட்ட சொல்லியிருப்ப, அதனால தான் அவன் என்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டான். ஓகே ஃபைன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்களாம் வந்த வழியை பார்த்து போகலாம்.
அருணா என்ன பேசிட்டு இருக்க நீ?
நான் சரியாக தான் மாமா பேசுகிறேன். ஆமாம் மாப்பிள்ள, என் பொண்ணு சரியாக தான் பேசுகிறா. பிடிக்கலனா முன்னாடியே சொல்லிடணும். அதை விட்டுட்டு எல்லாம் ஓகேன்னு சொல்கிற மாதிரி வந்துட்டு பிடிக்கலன்னு சொல்லிட்டு போகிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு எங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
இல்லத்த, அது வந்து
ஏங்க நீங்கள் கொஞ்சம் பேசாமல் இருக்கீங்களா?
பேசாம இருக்கிறதுக்கு பிறகு என்னைய எதுக்கு கூப்பிட்டியா?
என்ன அர்ஜுன், இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? நீ நினச்சது நடந்துருச்சு அப்படி தானே?
அருணா, வந்ததுல இருந்து நீ இதைத்தான் சொல்லிட்டு இருக்க. எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
நடிச்சது போதும் அர்ஜுன், நீ போகலாம்.
தம்பி, மேலே எதுவும் பேச வேண்டாம். வா வீட்டுக்கு போலாம். ம் சரிண்ணே. அம்மா வாங்க வீட்டுக்கு போலாம்.
ம் சரிப்பா. கடைசியாக ஒரு வாட்டி மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என் மகன் இப்படி சொல்லுவான்னு நான் எதிர்பார்க்கல. இருந்தாலும் அவன் சொன்னது தப்பு தான், மன்னிச்சுக்கோங்க எல்லாரும். கண்டிப்பாக உங்கள் பொண்ணுக்கு நல்ல வரன் அமையும். சரி, நாங்கள் வரோம்.
வந்துட்டாளுங்க தட்டை தூக்கிட்டு. ஏட்டி அருணா, இதுக்கெல்லாம் காரணம் கண்டிப்பாக அந்த அர்ஜுனா தான் இருக்கும். உன்னை பற்றி இல்லாத பொல்லாதமா அந்த ஜான் கிட்ட சொல்லி வச்சிருக்கான். அதான் அந்த ஜான் பையனும் உன்னை வேணான்னு சொல்லிட்டு போயிருக்கான். சரி, நீ அந்த அர்ஜுன் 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 பின்னாடியே போய்கிட்டு இருக்கேன்னு ஜான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நான் எவ்வளோலாம் பிளான் பண்ணி வச்சிருந்தேன் தெரியுமா? அதை ஒரு செகண்டில் உடச்சிட்டு போயிட்டான் அந்த ஜான். இதுக்கெல்லாம் காரணம் அந்த அர்ஜுன் தான். நான் சும்மா விட மாட்டேன்க்கா. அந்த அர்ஜுனையும் அந்த அர்ஜுன் குடும்பத்தையும் நிஜமாவே சும்மா விட மாட்டேன். இனிமே தான் இந்த அருணோட ஆட்டத்தை அந்த அர்ஜுன் பார்க்க போகிறான். ஒரு வாட்டி இல்லை, ரெண்டு வாட்டி என்னை ஆசை காட்டி ஏமாத்திருக்காங்க. இதுக்கு மேலே நான் சும்மா இருந்தேன்னா நான் இருக்கிறதே வேஸ்ட்டு. ஆமால, கண்டிப்பாக எதனாச்சும் பண்ணணும், பண்ணுவோம். ம்
என் ஜனனி சின்ன பிள்ளையில பார்த்ததை விட இப்ப ரொம்ப ரொம்ப அழகா இருக்கா. நிஜமாலே நான் லக்கி தான். கடவுளே, என்னோட லவ் அவ எப்படியாவது அக்செப்ட் பண்ணிடணும். நான் சொன்னதுக்கு அப்புறம் என்ன ரியாக்ட் பண்ணுவானே தெரியல.
ம் ஜான் வேற பொண்ணு பார்க்க போயிருக்கான். ஒருவேளை அந்த பொண்ணு அவனுக்கு பிடிச்சிருமோ? அங்கே என்ன நடந்துட்டுருக்குன்னே தெரியலையே. என் உடம்பு மட்டும்தான் இங்கே இருக்கு, என் மனசு முழுக்க அங்கே தான் இருக்கு. ஜான் என்ன பதில் சொல்லியிருப்பான்? இதெல்லாம் தெரிஞ்சுக்காம என் தலையே வெடிச்சிடும் போல இருக்கு.
ஏய் ஜனனி, ஏய் ஜனனி,
என்ன அஜய்?
என்னடி நானும் பார்த்துட்டே இருக்கேன், எதையோ பறி கொடுத்த மாதிரி தலையை தொங்க போட்டு உட்காந்துருக்க. ஏதாவது கப்பல் கவுந்துருச்சா? சொல்லுடி அரை மென்டலு, என்ன தனியா தனியா புலம்பிக்கிட்டே கிடக்குற?
ஒன்றும் இல்லை அஜய்.
நீ முந்தி மாதிரி என்கிட்ட சரியாவே பேச மாட்டேங்கிற தெரியுமா ஜனனி? ஃபர்ஸ்ட்லாம் எல்லாத்தையும் என்கிட்ட தான் ஷேர் பண்ணுவேன். இப்போ எதையுமே நீ என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிற. உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது உன் மனசுக்குள்ள ஏதோ ஒரு போராட்டம் இருக்குன்னு. ஆனா அது என்னன்னு தான் எனக்கு புரிய மாட்டேங்குது. நான் உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு தானே, என்கிட்ட ஷேர் பண்ணக்கூடாதா? நான் ஒத்துக்கிறேன், இத்தனை நாள் நம்ம ரெண்டு பேரும் டச்சில் இல்லை. பட் இருந்தாலும் இப்போ வரைக்கும் நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தான். சின்ன பிள்ளையில இருந்து நம்ம செஞ்ச குறும்புத்தனம்லாம் இன்னும் என் மனசுல அப்படியே பதிஞ்சிருக்கு. தினம் தினமும் அதை நான் ரீகால் பண்ணிக்கிட்டே இருப்பேன் தெரியுமா? நீ நானும் ஓடி பிடிச்சி விளையாண்டது, கண்ணாமூச்சி விளையாண்டது, சின்ன சின்ன விஷயத்துக்கு சண்டை போட்டது, இது எல்லாமே என் மெமரிஸில் வந்து வந்து போகும். இதெல்லாம் நினைக்கிறதுக்காகவே நான் டைம் ஒதுக்குவேன் தெரியுமா? நீ அப்படிலாம் யோசிச்சது உண்டா ஜனனி? என்னை பற்றின ஞாபகம் உனக்கு வருமா?
ஆ என்ன அஜய், என்ன சொல்லிட்டு இருந்த?
அப்போ நான் இது வரைக்கும் உன்கிட்ட பேசினது எதுவும் உன் காதுல விழுகலையா?
அப்போ நீ என்கிட்ட இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தியா? அப்படி என்னடா பேசிட்டு இருந்த? அரை மென்டல்.
ம் சரிதான். I think you are physically present, mentally absent. உன் உடம்பு மட்டும்தான் என் கூட உட்கார்ந்துருக்கு, உன் மனசு வேற எங்கேயோ இருக்கு. I'm right?
ஆமாடா, you are right. நான் இப்போ முந்தி மாதிரிலாம் இல்லை தெரியுமா? எனக்கே தெரியுது நான் நிறையா மாறியிருக்கேன். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நினச்சி டீப்பாக எப்போ பாரு திங்கிங் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நைட்டு ஃபுல்லாக எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது தெரியுமா அஜய்?
இந்த ஹேபிட் எனக்கு மட்டும்தான் இருக்குன்னு நினைச்சேன், உனக்குமா? ஆக்சுவலி இது லவ்னால தான் வரும். நீ யாரையாவது லவ் பண்றியா ஜனனி?
ஆமாம் அஜய், ஆனால் இப்போ நான் உன்கிட்ட அதை சொல்ல மாட்டேன். எனக்கு இப்போது ஜான் அங்கே என்ன முடிவு சொல்லியிருப்பாரு, அந்த பொண்ணை அவருக்கு பிடிச்சிருக்குமா அப்படிங்கிற டவுட்டு தான் இப்போ இருக்குது. என் மனசுக்குள்ளே அந்த நினப்பு மட்டும்தான் இருக்குது. ஸோ அதனால் என்னால் நார்மலாக இருக்க முடியல அஜய்.
ஏய் ஐ மென்டல். சரி, நம்ம சின்ன பிள்ளையில வந்து விளையாண்ட இடத்துக்குலாம் வந்தான், உனக்கு பழைய மெமரிஸ்லாம் வரும்னு இங்கே கூட்டிட்டு வந்தான். இங்க வந்து நான் மட்டும்தான் பேசிட்டு இருக்கேன், நீ எதையோ பறி கொடுத்த மாதிரி உட்காந்துட்டு இருக்க. என்னன்னு என்கிட்ட ஷேர் பண்ண மாட்டேங்கிற. அப்படி என்ன தாண்டி உனக்கு பிரச்சனை?
டேய் மச்சான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, ஏன் கதையை விடு, உன் ஆளை பற்றி சொல்லு. அவள் பார்க்க எப்படி இருப்பா? பாருடா அஜய், நீ வெக்கப்பட்டுட்டு இருக்கியா? டேய், நான் உன் ஆளை பற்றி தானடா கேட்டேன், அதுக்கேண்டா இவ்வளோ வெக்கப்படுற?
போ ஜனனி.
ஏப்பா சாமி, உன் ஆளை பற்றி சொல்லு. நீ வெக்கப்படுற அளவுக்கு அவ்வளோ பேரழகியா உன் ஆளு?
என்ன எப்படி கேட்டுட்ட? அவன் அவன் கண்ணுக்கு அவன் அவன் ஆளுதான் பேரழகி, உனக்கு தெரியுமா?
அது என்னமோ உண்மைதான். ஒரு பொண்ணை சின்சியராக லவ் பண்ணுற பையனுக்கு அந்த பொண்ணு தான் அவனுக்கு பேரழகி. அதே மாதிரி ஒரு பையனை சின்சியராக லவ் பண்ணுற பொண்ணுக்கு அந்த பையன் தான் அவனுக்கு பேரழகன். இதெல்லாம் லவ் செய்கிற வேலை.
ஆமா ஜனனி.
சரி சொல்லு மச்சான், உன் ஆள் எப்படி, கேரக்டர் எப்படி?
என் ஆளு பார்க்க ரொம்ப அழகா இருப்பா, லைக் you.
என்ன மாதிரியா?
ம் ஆமா ஜனனி. உ- உன்ன மாதிரினா அ- அவளுக்கும் கர்லி ஹேர் தான்னு சொல்ல வந்தேன்.
ஓ சரி சரி, அப்புறம்?
அவ ஆள் வளர்ந்தாலும் இன்னும் அதே குழந்தைத்தனமான பேச்சு, குழந்தைத்தனமான சிரிப்பு, குழந்தைத்தனமான அந்த செய்கை எல்லாமே இன்னும் மாறாம அப்படியே இருக்கு.
அப்போ ரீசெண்டாக உன் ஆளை பார்த்துருக்க அப்படிதானே?
அ- அ- இ- இல்ல நான் பார்க்கல இன்னும்.
அப்புறம் எப்படி சொல்கிற இவ்வளோ அக்யூரேட்டா?
இல்ல அப்படிதான் இருக்கும்னு நான் யூகம் பண்ணி வச்சிருக்கேன். மேபி அப்படிதான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஒருவேளை நீ நினச்சதுக்கு மாறா அவள் ஆப்போசிட்டாக இருந்தா?
அ- அவ எப்படி இருந்தாலும் எனக்கு பிடிக்கும், because I love her.
ம், லவ் is பிளைண்டுன்னு சும்மாவா சொன்னாங்க? உன்னை விட எனக்கு தான் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது உன் ஆளை பார்க்குறதுக்கு.
கொஞ்ச நாள் பொறு தலைவா, ஒரு வஞ்சி கொடி இங்கு வருவா.
அப்படி போடு மச்சான்.
இன்னும் டூ டேஸ் வெயிட் பண்ணு, என் ஆளை உனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன்.
ம் சரி மச்சான். அப்புறம் நாளைக்கு நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்.
என்ன என்ன விஷயம்? ஏதாவது இம்பார்ட்டனா?
நாளைக்கு சொல்கிறேன்டா.
நீ ஜனனி இன்னைக்கே சொல்ல.
எனக்கு இன்னைக்கு ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்குது. நாளைக்கு கண்டிப்பாக உன்கிட்ட சொல்கிறேன்.
சரி ஓகே, நானே கம்பல் பண்ண மாட்டேன். எப்போ சொல்லணும்னு தோணுதோ அப்போ சொல்லு.
ம் சரி வா, வீட்டுக்கு போகலாமா?
என்ன அவசரம்? வீட்டுக்கு போய் என்ன செய்ய போறோம்? வந்ததுலேருந்து இப்பதான் என் கூட பேசவே ஆரம்பிச்சிருக்க.
இல்லைடா, எனக்கு வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது. இன்னும் யாரும் ஜான் வந்திருப்பான்.
என்னது?
இல்லை, எனக்கு வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது, சீக்கிரம் வா போகலாம்.
ம் சரி ஓகே. அப்போ சொல்லு, நாளைக்கு இதே பிளேஸ்க்கு வந்து ரொம்ப நேரமா இங்கே உட்காந்து பேசணும், ஓகேவா?
<laughs> சரி, நாளைக்கு இங்கே வந்து பேசுவோம். இப்போ வா போவோம்.
ம் சரி வா போலாம்.